ஸோ பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஒரு ட்விஸ்ட் ஒன்று புதுசாக ஒன்று செஞ்சு விட்டுறார். இன்னைக்கு சௌந்தர்யா பண்ண கண்டென்ட் ஒரு பக்கம் பார்க்குறவங்களுக்கு ஃபன்னாக என்டர்டைன்மெண்ட்டாக இருந்தாலுமே சாப்பிட்றவங்க நிலைமையை யோசிச்சு பார்க்கணும்ல. அதே ட்விஸ்ட்டை பிக் பாஸ் இப்போ பெருசாக வச்சிருக்காரு. அந்த ட்விஸ்ட் என்ன அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். வீட்டுக்குள்ளே நிறைய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு, அதையும் பார்க்கலாம். அதுக்கப்புறம் சத்யா வந்து அவருடைய டாப் 5 ப்ரிடிக்ஷனை கொடுத்துருக்கார். இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. லைக்கு போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் லைக்கு போட்டுருங்க. ஆக்சுவலாக இன்னைக்கு சௌந்தர்யாக்கு நீங்கள் டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டார் போர்டிலேருந்து ஓட்டு போட்டு சௌந்தர்யா சமைக்கணும்னு சொன்னாங்க. பல ரீதியில் அது எல்லாமே போட்டு சமைச்சாங்கன்னா ஒரு எல்லா கலந்த கலவையும் போட்டு ஒரு சமையல் செஞ்சு ஒரு ஃபன் மூமெண்ட் பண்ணாங்க. ஓகே, அந்த ஃபன் மூமெண்ட் நல்லா இருந்துச்சு, செமையாக இருந்துச்சுன்ற மாதிரி பிக் பாஸ் பாராட்டினார். அவ்வளோ அழகாக சுவாரஸ்யமாக சமைச்சிங்க சௌந்தர்யா, வேற லெவலாக இருந்துச்சுன்ற மாதிரி பிக் பாஸ் பாராட்டி புகழ்ந்து தள்ளிட்டார் சௌந்தர்யாவை அப்படின்றது நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு. எனவே ஃபஸ்ட்டு முயற்சி பண்ணுறது சமையல் கற்றுக்கிறதே கஷ்டம். அதில் ஃபஸ்ட் டைம் போயிட்டு பண்ணதுக்கே ஒரு அப்ரிசியேஷன் கொடுக்கணும்ல, அந்த அப்ரிசியேஷனை தான் நான் பார்க்குறேன். அதில் எந்த விதமான தப்பும் இல்லை. சரி, அதோட நிறுத்திட்டாரா அப்படின்றது பார்த்தீங்கன்னா இல்லை. அடுத்த ட்விஸ்ட் என்ன தெரியுமா சொல்கிறாரு? சரி, இது வரைக்கும் யார் யாரெல்லாம் சமைச்சதே கிடையாது அப்படின்ற மாதிரி இப்போ கிச்சன் டீம்லாம் பிரிச்சுட்டு இருந்தாங்க லிவிங் ஏரியாவில். ஸோ இது வரைக்கும் யார் யாரெல்லாம் சமைச்சதே கிடையாது, ஏன்னா கிராசரிஸோட அமௌண்ட் 7000 ரூபாய்க்கு நல்லாவே பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க. இப்போ டெய்லியும் ஒவ்வொருத்தரும் சமைங்க, சமையலே தெரியாத நபர்கள் சமைங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அல்டிமேட் யார் யாருன்னு கேளுங்க. முத்துக்குமரன், அருண், ராணவ், ரயன், ஜெஃப்ரி, பவித்ரா மற்றும் அருண், அந்த 6 பேர் இவங்கெல்லாம் சௌந்தர்யா இவங்கெல்லாம் சமைக்க தெரியாத நபர்கள்லாம் டெய்லியும் ஒவ்வொரு வேளை சமைச்சு பாருங்க, சமைச்சு இது பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ட்விஸ்ட்டு சொன்ன உடனே தீபக்கோட மூஞ்சி அவ்வளோதான் போங்க அப்படின்ற மாதிரி தலைவர் மூஞ்சிலே கை வச்சிட்டார் தீபக்கு. ஏன்னா ஒரு வேளைனா கூட அட்ஜஸ்ட் பண்ணலாம், என்னடா இந்த கொடுமையை டெய்லியும் சமாளிக்கணுமா அப்படின்றது தான் தீபக்கோட ரியாக்ஷன் இருந்து. ஆனால் பார்க்குற நமக்கு ஃபன்னாக இருக்கலாங்க, ஆனால் சாப்பிட்றவங்களோட நிலைமை யோசிச்சு பார்க்க தான் பரிதாபமாக இருக்குது. அதில் தீபக்கோட ரியாக்ஷன் தான் அல்டிமேட்டாக இருந்துச்சு. இது ஒரு பக்கம் பார்க்க முடிஞ்சுச்சு. ஓகே, அதில் குறிப்பாக ராணுவுக்கு மட்டும் ஒரு உதவியாளர் தேவைப்படுவார். அந்த உதவியாளர் ராணுவுக்கு மட்டும் கொடுக்கப்படும் அப்படின்றத ட்விஸ்ட் பண்ணிட்டார். ஓகே, ட்விஸ்ட் பண்ணல கொடுத்துட்டார். ஓகே, அடுத்து இதுக்கு முன்னாடி ஒரு டிஸ்கஷன் நடந்திருக்கும். அந்த டீம் பிரிச்சிருப்பாங்க. ஓகே, டீம்லாம் பிரித்து மெயினாக வச்சிருப்பாங்க. ஓகே, அந்த டீம் பிரிச்சதுல வந்து ஸ்டோர் ரூம் இன்சார்ஜாக யாருன்னா முத்துக்குமரன் ஸ்டோர் ரூம் இன்சார்ஜாக பதவி ஏற்கப்பட்டார் அப்படின்றதான். அதில் முத்து வந்து ஒரு ஸ்மார்ட் பிளே தான். நான் ஸ்மார்ட் பிளே மீன்ஸ் அதை வந்து வேற மாதிரி யூஸ் பண்ணிட்டார். என்னன்னா, ஸ்டோர் ரூம் பெல் அடிக்கும்போது யார் அந்த ஸ்டோர் ரூம் ஃபர்ஸ்ட் போறீங்களோ அவங்க ஸ்டோர் ரூம் இன்சார்ஜாக கன்வெர்ட் ஆயிருவாங்க. அந்த ஸ்டோர் ரூமாக இன்சார்ஜ் ஆகி நீங்கள் அந்த இடத்துல என்ன பண்ணுறீங்க, அதை நீங்கள் எப்படி யூட்டிலைஸ் பண்ணுறீங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கணும். பேட்டரி மட்டும் கிடையாது, மற்ற எல்லாத்தையுமே யாருக்குமே ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காத ஆட்களுக்கு நான் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறேன், அதை நீங்கள் கரெக்டாக எடுத்துகிட்டு போய் பயன்படுத்துங்க, யூஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அழகாக ஒரு விஷயத்த பண்ணியிருந்தா நல்லா இருந்துச்சு. நைஸ் மூவ். ஏன்னா பல பேருக்கு அது ஆகணும்னு ஆசை இருந்திருக்கணும்ல, ஆகாமல் இருப்பாங்கல்ல, அந்த ஒரு சுச்சுவேஷனை யூஸ் பண்ணி கிராப் பண்ணிங்கன்ற மாதிரி சொன்னது நல்லா இருந்துச்சு. ஓகே, அடுத்து ஜாக்லின். அதில் வந்து கிச்சன் டீமோட இன்சார்ஜ் வந்து விஷால். இப்போதான் அது இல்லாமல் போயிருச்சு. இன்னொரு பக்கம் ஜாக்லின் எழுந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கேப்டனாக மாறலாம். எப்படி இது பேர் பல இது வரைக்கும் பல பேர் கேப்டன் ஆகலாம்னு ஆசை இருந்திருக்கும். ஆசைப்பட்டவங்க போய் டாஸ்க்கை ஜெயிக்காமல் இருந்திருப்போம். ஸோ இப்போ ஒவ்வொரு நாளைக்கு ஒரு கேப்டன் ஆகிட்டு இருந்தால் என்ன சூப்பராக இருக்கும்ல, அவங்க எடுத்துகிட்டு எல்லாமே இந்த வீடு ஒரு நாள் கண்ட்ரோல் பண்ணுறது எல்லாமே பண்ணால் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்ன்ற மாதிரி சொன்ன உடனே விஷால் சொல்லிடுவார், ஓகே அதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் டாஸ்கில் தான் பிரச்சனை. அந்த டாஸ்கில் ஒரு கேப்டன்சியோட கண்ட்ரோல் வரும்போது அது வேற மாதிரி இதுவாகும், அது தப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி விஷால் சொல்றாரு. உடனே ஜாக்லின் எழுந்து என்ன சொல்றாங்க, இல்லை அந்த டாஸ்க்கை கண்ட்ரோல் பண்றது அவங்களுடைய திறமை எப்போ வெளிப்படுத்துறது, அதில் அவங்க எப்படிலாம் இருக்காங்கன்றது பண்ணலாமே, அதுவும் கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி ஜாக்லினோட தரப்பு. உடனே பக்கத்துல இருந்து மஞ்சரி எழுது, எனக்கு அதுல உடன்பாடு இல்லை, ஏன்னா ஒரு பவரை தூக்கி நம்மளே கொடுத்து அவங்களோட கண்ட்ரோல் ஓவர் பவர் பண்ற மாதிரி இருக்கு, அந்த கண்ட்ரோல் எனக்கு பிடிக்கல, அதுல எனக்கு விருப்பம் இல்லைன்ற மாதிரி மஞ்சரியும் அதை விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இன்னொரு பக்கம் வந்து ரயனும் எழுந்து அதுல எனக்கு விருப்பம் இல்லைங்க, அதுல எனக்கும் சரிப்பட்டு முரண்பாடு தான்ன்ற மாதிரி ரயனும். அடுத்து முத்துக்குமாரும் எழுது, ஸோ வீட்டில் இருக்கிறது பார்த்தா போதுமே தவிர்த்து அந்த டாஸ்கில் எடுத்துட்டு வர வேண்டாம், வீட்டில் இருக்கிற நிறைய நிகழ்வுகள் இருக்கு, அதை கூட எழுந்து நல்லா பண்ணால் போதும். ஃபார் எக்ஸாம்பிள் அந்த நாய் குலைக்கிறது, மைக்கு மாட்டாமல் இருக்கிறது, அது அது அந்த மாதிரி விஷயம், அதுக்கப்புறம் வீட்டு கிளீனிங், இதெல்லாத்தையுமே இது பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை எடுத்து பண்ணால் நல்லாயிருக்கும், அதையும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி தான், அதை எடுத்து பண்ணலான்ற மாதிரி முத்துக்குமரன் பேசுகிறாரு. அதுக்கப்புறம் ஜாக்லின் கரெக்டு தான், நானும் இதை அக்ரி பண்ணி ஏற்றுக்கிறேன், டாஸ்கில் பண்ண வேண்டாம், வீட்டுக்குள்ளே நடக்கிற பல விஷயங்களை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி அதை எல்லாமே மேனேஜ் பண்ணி எடுத்துகிட்டு போகிற மாதிரி பண்ணலாம், கேப்டன்ன்ற பேர் கூட வேண்டாம், கேப்டன் இல்லாமல் நேமை வச்சுட்டு போகலாம் அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் நடக்கும். பவித்ரா வந்து இல்லைங்க, இந்த கேப்டன்சி ரத்து பண்ணதே வந்து நம்ம அந்த மாதிரி இருக்கக்கூடாது, நம்ம அதை இல்லாமல் இருந்தால் என்னெல்லாம் நடக்குது அப்படின்றத ட்ரை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பவித்ரா பேசினாங்க. அதை யாருமே கன்சிடர் பண்ணாமல் போன மாதிரி தான் இருந்துச்சு. இது பேசிட்டு இருக்க நடுவில் தான் பிக் பாஸ் அடுத்து வந்து அந்த விஷயத்தை மாற்றினார். ஓகே, அடுத்து சத்யா வந்து ரீசெண்டாக வந்து இன்னைக்கு லைவ் சேட்டு பல இன்டர்வியூலாம் சொல்லியிருக்காரு. அதில் அவருடைய டாப் 5 ப்ரிடிக்ஷன் பின் பண்ணியிருக்காரு. அதில் குறிப்பாக ஸ்ட்ராங் பிளேயர்ஸ் அவரை பொறுத்தவரையும் தீபக் அண்ணா ஒரு ஸ்ட்ராங் பிளேயர், முத்துக்குமரன் அவர் வந்து ஒரு புக்கு மாதிரி புத்தகம் மாதிரி அப்படின்ற மாதிரி பாராட்டி போகிற ஸ்ட்ராங் பிளேயர் அவங்க 2 பேர் தான். அதை தவிர்த்து முத்துக்குமரன், தீபக், ஜாக்லின், சௌந்தர்யா மற்றும் விஷால் இந்த 5 பேர் தான் என்னோட டாப் 5 ப்ரெடிக்ஷன் அப்படின்ற மாதிரி அவருடைய ப்ரெடிக்ஷனுமே தெளிவுபடுத்தியிருக்கார். ஸோ இதுதான் லைவ்ல நடந்த நிகழ்வுகள். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye ice.